செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் தந்தையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மும் வந்து தோன்றிட்டேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு கேது பேர்ச்சி எப்பவுமே ஒரு வருடத்தில் ராகு கேது பேர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பயிற்சியில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது என்ன தீமைகள் இருக்குது அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் செய்யும் அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு தமிழ் வருஷம் அதை புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி சித்திரை தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு விசுவாசு வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா காலம் இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ராயுக்கு பேர்ச்சியானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நால் ரொட்டூர் வரை எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்தில் தான் இந்த பவன் பேர் ராகு பவன் எங்கேருந்து பேச்சேறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது பவான் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிற ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராகிது பயிற்சியை எப்பவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றில்தான் பயிற்சி ஆகும் கண்டிப்பாக மிருகச்சிடம் ரிஷபம் மிருகசிட் இருக்காரங்க ரிஷப ராசிக்காரங்க மிருகச்சிடம் ஒன்று மற்றும் ரெண்டாம் பாதம் ராகியது பேச்சு எப்படி இருக்கும் ரிஷபத்தில் மிருகசீட அஞ்சு ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு ராகியது பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல தன வரவு பொருளாதார உயர்வு இதெல்லாம் கொடுக்கும் திடீர் தன திடீர் தன அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் யோகத்தை கொடுக்கும் பொருளாதார வரவையும் புதிய வீடு புதிய வாகனம் புதிய சொத்து சேர்க்கைக்கான அமைப்பை கொடுக்கும் அதே சமயத்தில் வீடு பழுதுபாக்கிறது வீடு வந்து புதிய வீட்டுகளை குடியேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்கும் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதை சரி செஞ்சு கொடுக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் புதிய திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வந்து மேரிஜியாக வெயிட் பண்ணக்கூடிய குழந்தைங்களுக்கு திருமணம் அடையக்கூடிய வாழ்க்கை அமைப்பு உண்டு அதே நேரத்தில் எச்சரிக்கையாக திருமணம் செய்யணுன்ற அமைப்பும் உண்டு திருமண விஷயத்தில் மிருக ஒன்று ரெண்டு பாதங்கள் எச்சரிக்கை நாம் இந்த ராகியது பயிற்சியில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்குறோம் ரிஷபம் அப்படின்னா என்ன ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா படித்து பாலாக போனதுக்கு ஆடு மேய்ச்சி ஆளாகிறேன்னு சொல்கிற ராசி தான் ரிஷபராசி எப்படிங்க படித்து பாழாக போனதுக்கு ஆடு மேச்சு ஆளாகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி வந்து ரிஷபராசி ஏன்னா ரிஷபத்தின் வடிவம் அப்படிங்கிறது காலமாடு சின்னமாக கொடுத்துருக்காங்க இவங்க ஆடு மாடுகள் வளர்க்கக்கூடிய ஒரு ட்ரெண்டிங்கில் ஒரு ஆளுங்க இப்போ இன்றைக்கி காலகட்டம் எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் ஐடிலாம் படிச்சுட்டு தொழிலாம் பார்த்துட்டு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் சம்பளம் வாங்கிட்டு வேணான்னு சொல்லி போட்டு அதை தூக்கி அஞ்சுட்டு ஆட்டு பண்ண வைக்கிறேன் மாட்டு பண்ண வைக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தான் சரிங்க சார் இப்போ அப்படி சொல்லிட்டீங்க லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் சரி இப்போ இந்த ராகுகேது பயிற்சி மே மாதம் பதினெட்டாந்தேதி அன்றைக்கி விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு கரெக்டாக ராகு காலத்தில் பகவான் தன்னுடைய மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கும் கேது பகான் கண்ணிலேருந்து சிம்ம ராசிக்கும் ஆகி வராங்க இந்த பேர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் ரிஷபம் அப்படிங்கிறது ரெண்டாவது ராசி ரெண்டுன்றது வாய் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டுன்றது வருமானம் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டுன்றது பொருளாதாரம் அப்படின்னு சொல்லலாம் எப்போவுமே பொருளாதார சிந்தனைகளை கொண்ட ரிஷபராசி எப்படி இருக்க போகுது பொருளாதாரம் உயர்மா வீழ்ச்சி அடையுமா தப்பிக்குமா பிரச்சனைகளை மாட்டுமா அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம் அதாவது பொதுவாக இது வரைக்கும் என்ன கவனிச்சிருப்பீங்க அப்படின்னா ரிஷபம் நமக்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லைன்னு நினச்சிட்ருப்பீங்க அப்படிலாம் இல்லை முழுமையான பலன்களை கேட்டு ஒரு முடிவுக்கு வாங்க ஃபஸ்ட்டு நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லிடுறேன் இந்த ராகுகேது பேச்சில் நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் மிதனம் விருச்சகம் மகரம் தனுசு மீனம் இந்த ஆறு ராசிகளும் நன்மைகளை அடைய போகுது பா குறைவான நட்பலங்களை அடையக்கூடிய ராசிகளில் முதல் இடத்துல ரிஷபம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் கும்பம் இந்த ஆறு ராசிகளும் நியூட்ரலான பலன்களை அடைய போகுது சரிங்க சார் ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க ரிஷபத்துக்கு நியூட்ரலா அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா ரிஷப ராசிக்கு நாலாம் எது பத்தாம் இடத்து ராகு இரண்டாம் இடத்து குரு பதினோராம் இடத்து சனி உங்கள் ராசிக்கு எட்டுக்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க எட்டாம் இடம்ன்றது நல்ல இடங்களா கண்டிப்பாக கிடையாது அசிங்க அவமானம் கெட்ட பேர் இதெல்லாம் கொடுக்கூடிய இடம் அப்போ குடையவன் ரெண்டாம் இடத்துக்கு வந்து நாலாம் இடத்துல கேது இருந்து என்ன செய்யும் சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடியவங்க குறிப்பாக ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பேச்சில் தேவையில்லாத வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு லேடிஸ் பிரச்சினையினால பெண்கள் பிரச்சினையினால இந்த பொண்ணை பற்றி நான் பேசினேன் அது எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த ரிஷபராசிக்கு ராகி எது பேச்சு கொடுக்கும் முதல்ல ஜாப்பில் பிரச்சனை கொடுக்கும் ஜாப் அப்படிங்கிறது வேலையில் ஜாப்பில் அதுவும் குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பெண்களால் ஒன்று பிரச்சனை நீங்கள் பெண்களை பற்றி பேசுனதோ அல்லது நீங்கள் ஜாப்பில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பெண் வந்து ஒரு வேலை செஞ்சதோ இருக்கும் மொத்தத்தில் வேலையில் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அது என்ன பதவி வேணாலும் இருக்கலாம் ஒரு பதவி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் பதவியில் பிரச்சனை இல்லை உங்களுக்கு எட்டாம் இடத்த குருபவன் பார்க்குறாங்க எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க எட்டாம் இடம் சுகத்துவம் அடையுது எட்டாம் இடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்களையும் தனவர்களையும் நிச்சயமாக கொடுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும் உங்களுக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடத்து கேது கேது வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கிரகம் சார் மன உளைச்சல் எண்ணத்தை வந்து எண்ணத்தை செஞ்சு அப்படிங்கிற டைலாக் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எண்ணத்தை அப்படிங்கிறது கேது தான் ஒரு வெறுமை விரக்தி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கேதோட அமைப்பு நாலாம் இடம்ன்றது மனசு அப்போ உங்களுக்குள்ளே ஒரு விரக்தி அப்படின்ற ஒரு நிலை வந்து வந்தாச்சு பேச்சுனால பிரச்சனைகள் பேச்சுனால சங்கடங்கள் பேச்சுனால குழப்பங்கள் தேவையில்லாத வம்பு வழக்கில் செலுத்தக்கூடிய நேரம் குறிப்பாக அரசியல்வாதிகள் அதிகபட்சமாக ரிஷபத்தில் இருப்பீங்க அரசியலுக்கான கிரகம் ரிஷபம் அரசியல்வாதிகள் பேச்சினால் சிக்கக்கூடிய காலகட்டம் பேசக்கூடாததை பேசி இப்போ சமீபத்தில் கூட அந்த மாதிரிலாம் நிகழ்வுகள் நிறைய நடக்குது ஒரு அமைச்சர் வந்து அப்படி கேட்டிருக்காரு ஒரு சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொன்னார் அதுக்கு இன்னொரு தலைவர் கேட்டார் இந்த வார்த்தையை சொல்கிறாரே அவர் இந்த வ இதாக எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரியான காலகட்டங்கள் வந்து போதாத காலகட்டம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ அரசியல்வாதிகள் பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை ரிஷபமாக இருந்தீங்க அப்படின்னா அது மாவட்ட கவுன்சிலராக இருக்கலாம் வார்டு உறுப்பினராக இருக்கலாம் மெம்பராக இருக்கலாம் வேணாலும் இருக்கலாம் தலைவராக இருக்கலாம் உயர்ந்த பதவியில் இருக்கலாம் யாருக்காக இருந்தாலும் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்ற கவனம் தேவை ஐந்தாம் இடத்துக்கு எது நாலாம் இடத்துக்கு வந்தாச்சு பெண்கள் வழியில் தான் ஒம்பு வழக்குகளை இழுத்து விடும் பதவிகள் கிடைக்கும் பதவிகள் மூலமாக தொந்தரவுக்குள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு கடன் சுமைகள் அதிகமாகும் கடன் மூலமாக நீங்கள் ஜீவிக்க வேண்டிய காலகட்டம் கடன் மூலமாக கடன் வாங்கித்தான் புடைக்கணும் அப்படின்ற ஒரு சிக்கலில் கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தொழில் முயற்சிகள் இருக்கும் தொழிலுக்காக கடன் வாங்குவீங்க தொழிலுக்காக கடன் வாங்கினா தவறு இல்லை தொழிலை வாங்கி கடன் வாங்கி தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஆடம்பர செலவுகளை மட்டும் குறைச்சிக்கோங்க தேவையான தொழிலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யுங்க பெருசாக போட்டு இழுத்துக்காதீங்க ஏன்னா இப்போதைக்கு இந்த ராகி எது பயிற்சி சப்போர்ட் பண்ணுது ஆனால் சார் ராகி எது பயிற்சிக்கு பின்னாடி இந்த பதினெட்டு மாதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும் தொழில்ன்றது நீண்ட கால விஷயத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் நாலாம் இடம் அப்படின்றது வாகனம் அப்படின்னு அர்த்தம் அப்போ வாகனத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உண்டு அதாவது பைக் எடுத்துகிட்டு போகிறீங்க அல்லது கார் எடுத்துகிட்டு போகிறீங்க லக்ஸரியான காரு சார் வழியில் பஞ்சர் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன செய்வீங்க அப்படி ஆகக்கூடிய காலகட்டம் தான் பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கின தேடுங்க டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வச்சுருக்கீங்களான்னு பார்த்துட்டு வாங்கின தேடுங்க அதை தேவையில்லாமல் ஃபைன் கட்டக்கூடிய காலகட்டம் ஏன்னா சிம்ம ராசியில் கேது சிம்மம் அரசு அரசாங்கம் அரசாங்கத்துக்கு ஃபைன் கட்டக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு வாகனங்களை பொறுத்த வரைக்கும் எடுக்கிறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டு பேப்பரு பெட்ரோல் பிரேக்கு இதெல்லாம் செக் பண்ணிட்டு எடுங்க இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு முன்கூட்டியே நம்ம வந்து திக்காப்பு வச்சுக்கிறது தப்பு இல்லை ஆனால் ஒரு பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம ஒரு முடிவு தேடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான ஒரு அமைப்பாக இருக்கும் ஸோ அதனால் வாகனத்தில் பழுது வரக்கூடிய காலகட்டம் தொழிலில் இடையூறுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் லாபங்கள் குறையக்கூடிய காலகட்டம் உழைப்பு அதிகமாக செலுத்த வேண்டிய காலகட்டம் ரிஷபத்துக்கு வந்தாச்சு ஸோ ரிஷபத்துக்கு பெரும்பாலான நட்பலன்களை சொல்கிறது குறைவு தான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துக்கு ஏது மன அழுத்தங்களை கடந்த காலகட்டங்களை கொடுத்துருக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது படிப்பு உயர்கல்வி அப்படின்னு அர்த்தம் அப்போ கல்வியில் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் இப்போதைக்கு உங்களுக்கு அப்போ என்ன செய்யணும் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்தணும் படிப்பை தவிர்த்த மற்ற காரியங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து படிப்பு தடை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் கவனங்கள் சிதறக்கூடிய காலகட்டம் தேவையற்ற சிந்தனைகள் மொபைல் அடிக்ஷன் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் மொபைலில் யூஸ் பண்ணுறீங்களா தப்பு இல்லை எதுக்கு என்னத்துக்கு எஜுகேஷனுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது முடிஞ்சோடனே ஃபோனை எடுத்து கீழே வச்சிடணும் அவ்வளோதான் அப்புறம் தேவைப்படும் தான் எடுக்கணும் சும்மா ஃபோனை நோடிக்கிட்டு ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் பார்க்குறதுனா குறைச்சிக்கணும் அடிக்ஷனுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும் ஏன்னா பத்தாம் இடத்து ராகு நாலாம் இடத்துக்கேது பதினோராம் இடத்து சனி ரெண்டாம் இடத்து குரு இந்த அமைப்பு உங்களுக்கு வந்து ஒரு அடிக்ஷனுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும் சரிங்களா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை தேவை தொழிலை லாபங்கள் குறையும் தொழில் வந்து நீங்கள் விரிவுபடுத்திங்களே தவிர தொழிலை மூடணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் வராது தொழில் டெவலப் பண்ணுவீங்க ஆனால் ஆடம்பர செலவுகளை குறைச்சிங்கன்னு நம்ம சொல்கிறோம் ஏன்னா ராகு இருக்கிறது சனி வீடு சனிக்கு ஆடம்பரம் பிடிக்காது அலங்காரம் பிடிக்காது எளிமையாக உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது தான் சனி பகவான் லாபங்கள் சரியான விதத்தில் சரியாக கிடைக்கும் கிடைக்கிற லாபத்தை பெருசாக எண்ணி நீங்கள் இந்த காலகட்டத்தை கடத்தணும் லாபங்களை பொறுத்த வரைக்கும் வரும் வராமல் போகாது ஆனால் வர்ற பணத்தை சேமிக்க கற்றுக்கணும் சேமிப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இந்த ராய்க்கு இது பேச்சில் நிச்சயமாக உண்டு சேமிப்புக்கு பிரச்சனை இல்லை திருமணம் இல்லை அப்படின்ற ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் புரட்டாசி ஐப்பசி மாத காலகட்டம் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு திருமண காலகட்டம் கூடி வந்தாச்சு குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது உள்ளூர்லேயே படிக்கக்கூடிய காலகட்டம் வெளியூர் போய் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் காலகட்டங்கள் ஆகும் இப்போது வெளியூரில் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து மாறி உள்ளூரில் வந்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படும் படிப்பில் தடை நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் ஸோ படிப்பை பொறுத்த வரைக்கும் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் கவனம் தேவை டென்த்து டுவெல்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் ரொம்ப அக்கறை எடுத்து கவனமாக படிக்கணும் படிப்பில் மட்டும் கவனம் இருக்கணும் வேறு எதுலேயும் கவனம் இருக்கக்கூடாது அதாவது நல்ல குழந்தைங்களா இருந்தாலும் கெட்ட பேர் வரக்கூடிய காலகட்டம் இது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத அவமானம் தேவையில்லாத அசிங்கத்தை சுமக்கணுன்ற ஒரு அமைப்பு இருக்குது அதனால தான் நம்ம எதனையும் எதிர்மறையாக சொல்லலை எச்சரிக்கையாக சொல்கிறோம் குரு குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எட்டாம் அதிபதி ரெண்டு இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு அது குடும்ப விஷயத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பாதிப்புகளை ஏற்படுத்தும் கணவன் மனைவி கிட்ட வித்தியாசமான வார்த்தைகளை விட்டுறது மனைவி கணவன்கிட்ட வார்த்தை வார்த்தைகளை வித்தியாசமாக விட்டுறது அந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும் இது பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் சரியான தீர்வு உங்களுக்கு புதிய வேலைகள் தேடி இருந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும் உங்களுக்கு திடீர் தன வரவுகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க சரியான காலகட்டம் புதிய தொழில்களை ஆரம்பிங்க ஆனால் எளிமையை ஆரம்பிங்க பெருசாக ஆரம்பிக்க வேண்டாம் எளிமையை ஆரம்பித்து படிப்படியான முன்னேற்றங்களுக்கான வழிவகைகளை செய்யும் இந்த ஆண்டு இந்த பதிமூணு மாதம் ராகுவீத பயிற்சியில் உங்களுக்கு வளர்ச்சிகள் நிச்சயமாக உண்டு அது நிதானமான வளர்ச்சிகள் தான் உண்டு திடீர் அதிர்ஷ்டங்களோ பெரிய அதாவது பொறுமையாக தான் வளரணும் அப்படின்ற ஒரு அமைப்பு திடீர்னு எது எடுத்தோம் கௌத்தோம் அப்படின்னு திடீர் வளர்ச்சி அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் பெருசாக நினைக்க வேணாம் நேர்மையான வழிகளில் முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு நேர்மை தான் எப்போவுமே உங்களுக்கு கை கொடுக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ நேர்மையாக நடந்து போங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு எடுத்தடுப்புலே சொன்னோம் அது ஆடு மாடு வளர்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கால்நடைகள்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல கேதுபோன் வர்றதுனால கால்நடை வளர்க்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் சற்று தடைபடும் அதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அது என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கோங்க உங்களுடைய சுய ஜாதகம் முக் முக்க அத முக்கியமாக பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடங்கள் இருந்தாலும் சரி இல்லை நம்மளை மாதிரி ஜோசியர்களை அணுகி நீங்கள் பார்த்துக்கிட்டாலும் சரி இது கோச்சார பலன்கள் மட்டுமே உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு முழுமையாக பேசும் சுய ஜாதம் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய தொழில் முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி நம்ம இந்த நிகழ்வை வந்து நிறைவு செய்வோம்